நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிர்வாண கோலம் எந்த வகையிலும் ஆபாசமில்லை என்பதற்கு ரஷ்ய மியூசியத்தில் உள்ள அந்த ஓவியத்தை உதாரணமாக கூறலாம். இருந்தாலும் வயதான ஒரு கிழவன் இளம்பெண் ஒருத்தியின் மார்பில் பால் அரிந்து கொண்டிருக்கிறான். அருகில் ஒரு குழந்தையை கிழவி அழுத்தி பிடித்து கொண்டே இருக்கிறாள். அதையும் மீறி அந்த குழந்தை பசியால் கதறிக்கொண்டிருக்கிறது. இந்த காட்சிக்கு பின்னணியில் கையில் துப்பாக்கியும் ஈட்டியும் ஏந்திய வீரர்கள் சிலர் உள்ளனர். இதுதான் அந்த ஓவிய காட்சி. இந்த ஓவியத்தில் கிழவன் பால் குடிக்கும் இளம்பெண் வேறு யாரும் இல்லை, அவனது ஒரே மகள்தான். அருகில் உள்ள குழந்தை அவளது பால் குடி மறவாத குழந்தை. அந்த குழந்தையை பிடித்து அழுத்து கொண்டிருப்பவள் இந்த பெண்ணுக்கு தாய், கிழவனுக்கு மனைவி. இப்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? படுபாவி, கிழவன் அப்படியே அநியாயம் செய்வான் என்று குதித்து எழுவீர்கள் தானே? அப்படி அவசரப்பட வேண்டாம். இந்த காட்சியின் பின்னணி உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் துளியும் ஆபாசம் கிடையாது. அது எப்படி என்று நினைக்கிறீர்களா? இந்த படத்தில் மகளின் மார்பில் பால் குடிக்கும் கிழவன் ஒரு புரட்சிக்காரன் சார். மன்னருக்கு எதிராக புரட்சி செய்ததால் மன்னரின் வீரர்கள் அவனை கைது செய்துவிட்டனர். சிறையில் அந்த கிழவனுக்கு உண்ண உணவோ குடிக்க தண்ணீரோ கொடுக்கக்கூடாது என்பது மன்னர் உத்தரவு. இருந்தாலும் பசியினாலும் தாகத்தினாலும் அவனது துடிதுடித்து சாக வேண்டும் என்பது அவனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை. கடிகாரம் வேகமாக சுழல்கிறது. கிழவனுக்கு பசி அதிகமாகிறது. தண்ணீர் தாகம் அதைவிட அதிகம் வதைக்கிறது. துடிக்கிறான், தவழ்கிறான். காவலுக்கு நிறுத்தப்பட்ட வீரர்கள் யாரிடமும் துளியும் இரக்கம் வரவில்லை. அந்த நேரத்தில் கிழவனை பார்ப்பதற்காக அவனது கிழட்டு மனைவியும் அவளது மகளும் வருகின்றனர். மகளுக்கு குழந்தை பிறந்த சில மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது. அதனால் அவள் தன் குழந்தையை கையோடு அழைத்து வருகிறாள். சிறையில் கிழவன் படும் அவஸ்தையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கிழவன் தண்ணீர் தண்ணீர் என்று துடிக்கிறான். யாரும் கொடுப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் கிழவியானவள் அருகில் காவலுக்கு நின்ற வீரர்களின் காலில் விழுந்து கெஞ்சுகிறாள், கதறுகிறாள். யாருக்கும் இரக்கம் வரவில்லை. அப்போதான் பொங்கிழுகிறாள் மகள். கிழவனின் இளம் வயது மகள் குழந்தையை க தாயிடம் ஒப்படைத்துவிட்டு அருகில் நின்ற பாதுகாப்பு தலைவனிடம் வருகிறாள். எங்கள் தந்தை தாகத்தால் உயிர் போக கிடக்கிறார், அவருக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கெஞ்சி பதறுகிறாள். அவள் கேள்வியையும் வீரர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை, உதாசனப்படுத்தி விடுகின்றனர். அடுத்ததாக அவள் அவர்களிடம் கடுமையாக வாதாடுகிறாள் மகள். எங்கள் தந்தைக்கு நாங்கள் தண்ணீர் தானே கொடுக்கக்கூடாது? ஆமாம். உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா என்று கேட்கிறாள். ஆமாம், இதில் என்ற மாற்றமே இல்லை என்கின்றனர் வீரர்கள். உடனே கீழே விழுந்து கிடந்த தந்தையை தூக்குகிறாள். அந்த மகள் அவரை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு சற்று ஓரமாக ஒதுங்கி திரும்பிக் கொள்கிறாள். அப்பா, உங்களுக்கு தண்ணீர் தானே கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இப்போது நான் உங்கள் தாகத்தை தண்ணீர் இல்லாமலேயே தணிக்கிறேன் என்றவள் சற்றென்று தனது மேலாடையை அவுக்கிறாள். கை குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து பல மணி நேரமானதால் அவளது இரு மார்பகத்திலும் பால் நிரம்பி இருக்கிறது. அந்த மார்பகத்தில் தந்தையை பால் குடிக்க வைக்கிறாள். அவரது தாகத்தை தணிக்கிறாள் அந்த புரட்சிக்காரனுக்கு பிறந்த மகள். இந்த சம்பவத்தில் தந்தைக்கு மகள் தாயாகி விடுகிறாள். தந்தை மகளிடம் குழந்தையாகி விடுகிறான். இதுவே இந்த கதையின் கருப்பொருளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.